கொழும்பு திட்டத்தின் 74வது வருட பூர்த்தி நிகழ்வில் கலந்து கொண்ட போது அமைச்சர் விஜித ஹெரத் கொழும்பு திட்டத்தின் ஊடாக பெற்றுக்கொண்ட வெற்றி மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கருத்து வெளியிட்டார். 1951ஆம் ஆண்டு கொழும்பில் நிறுவப்பட்ட கொழும்பு திட்டம் தற்போது 28 நாடுகளை கொண்டதான வலுவான அமைப்பாக காணப்படுகிறது.
The government is undertaking wide-ranging
கொழும்பு திட்டத்தின் அடுத்த கட்ட செயல்பாட்டில் பல விடயங்கள் உள்ளீடு செய்யப்பட்டுள்ளன. சகல பிரஜைகளுக்கும் தொழில்நுட்பம் மற்றும் திறனுக்கான ஆரம்பம் உள்ளதென்பதை உறுதிப்படுத்தி டிஜிட்டல் முறையை உள்ளீர்த்தல், விசேடமாக கல்வி, புத்தாக்கம் மற்றும் தொழில் முயற்சி ஊடாக இளைஞர்கள் மற்றும் பெண்களை வலுவூட்டுவதும் இதில் உள்ளடக்கம். தொற்று நோய் மற்றும் பூகோள பிரச்சினைகளின் போது வளமை நிலைக்கு கொண்டு வருவது தொடர்பிலும் எமது கவனம் சென்றுள்ளது. விசேடமாக இளைஞர்களுக்கிடையில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளமை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து முகம் கொடுக்கும் சவாலாகும். போதைப்பொருள் அபாயம் சட்டத்தை அமுல்படுத்தும் பிரச்சினை மட்டுமல்ல, அது தேசிய அவசரகால நிலைமை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்தியுள்ளார். அதனால் இளைஞர்களை இலக்காக கொண்டு நாம் தற்போது விசேட வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம்.